ஆனந்தமே அகத்தியம், சிவாய நமக, சிவத்தியமே அகத்தியம், அகத்தியமே சிவத்தியம் என ஜெக மகாமுனியை ஜெகப்பேராற்றலாய் இருக்கும், ஜெகப்பேராட்சி புரிகின்ற ஜெக மகா ஆற்றலாய் இருக்கின்ற மறு உருவே அகத்தியமே அற்புதமே ஆசானே அருள்மொழி வழங்க அடிபணிந்து நிற்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம்.
லோகங்கள் அத்துணை தலங்களிலும் உள்ள ஒட்டுமொத்த ஆற்றலை எல்லாம் தமக்குள் வைத்து அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச மகா சபை என்னும் நாமம் கொண்ட இக்கலியுக தேவ சபையில் ஆசான் வடிவம் கொண்டு அற்புத திரு ஆற்றல் அருளாற்றலை தமக்குள் பதிய வைத்து, தான் பதிய வைத்த ஆற்றலின் மூலமாக தன்னை நாடி வருவோர்கள், சபை தேடி வருவோர்களுக்கு அருள் பிரவாக நிலைதனை எடுத்துரைத்து ஆற்றலோடு அரும் சொற்பொழிவுகள் மூலமாக, சற்சங்க நிகழ்வுகளின் மூலமாக சபையின் ஆற்றல் கொண்டு, தன் சித்த ஆற்றல் கொண்டு, தமக்குள் குடிகொண்ட பஞ்சபூத ஆற்றலினை துணை கொண்டு அற்புதமாய் எம் நிலை கொண்டு, அற்புதமாய் எம் நிலை கொண்டு, அகத்திய தன்மை கொண்டு, அத்தன்மையிலிருந்து அருள்மொழிகளை எடுத்துரைக்கும் ஆசானுக்கு ஆசானுக்கு ஆசானே தொடுத்த வினாவாக, ஆசானிடம் ஆசான் தொடுக்கின்ற வினாவாக, விடையே விடைக்கு தொடுக்கின்ற வினாவாக அகத்தியன் யாம் இவ்வினாவினை ஏற்றெடுத்து, ஏற்றமிகு நிலையாய் ஏற்றெடுத்து அகத்தியன் யாம் விடை பகிர்கிறோம். கலியுகம் தொடங்கிய காலம் முதல் கொண்டு கலியுகத்திற்கும் முன்பு அமைந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய யுகத்தின் வாழ் தொடர்ச்சியின் வாழ் அவனவன் பல ஜென்ம நிலைகள் எடுத்து பிறவி கடன் தீர்க்க பல ஜென்ம நிலைகள் எடுத்து பிழைக்கின்ற பொழுதும் தன் கடன் இதுவென்று அறியாது, தன் கடன் இதுவென்று அறியாது அவனை தொடர்ந்து தொடுத்து வருகின்ற அவன் கர்ம வினையின் காரணமாக அவன் தன் பிறவி கடனை அடைக்காது மறுபடி மறுபடி பிறந்து மானிட பிறப்பாக பிறக்கின்ற வரை பிறந்து கிடைக்கின்ற மானிட பிறப்பையும் நல்முறையில் பயன்படுத்தாது அவன் அருளாற்றலை பெறாது அவன் சிவ ஆற்றலை பெறாது மறுபடியும் பிறப்பெடுக்கின்ற நிலை கலியுகத்தில் மாறி மாறி நடந்து வந்து கொண்டிருக்கின்ற இத்தகைய சூழல்களிலே அதன் சூட்சம நிலைதனை அறிந்து கொண்ட சித்தனாய் அதன் சூட்சம வடிவந்தனை அறிந்து கொண்ட ஆசானாய் இருந்து தொடுத்த வினாவாக இவ்வினாவினை அகத்தியன் ஏற்றுக்கொள்கின்றோம். சித்தனே சித்தனே சித்தன் மூலமாக சீடர்களுக்கு வழங்குகின்ற அற்புதமான அத்தகைய விடை பதில் என்பது தான் செய்கின்ற ஒவ்வொரு நிலை ஒவ்வொரு வடிவம் தாங்கிய அத்தகைய செயல்பாடு என்பது தான் செய்கின்ற செயல்பாடு எவ்வடிவம் கொண்டு அமைந்திருக்கின்றது, எத்தன்மையினை கொண்டு அமைந்திருக்கின்றது, அது நற்செயலா தீய செயல்களா என்று ஆராய்ந்து அதற்குள் சென்றும் செல்லாமல் இருந்து கொண்டும் தான் புரிகின்ற ஒரு காரியம் செயல் என்பது அது ஆற்றி முடித்த பின்பாக, அத்தகைய செயல் ஆற்றி முடித்த பின்பாக அது அவனுடைய சிந்தையில் இருந்து அகன்றுவிட்ட நிலையிலும் கூட அது பிரபஞ்சத்தில் அகலா நிலையாக, அது பிரபஞ்சத்தில் பஞ்சபூத ஆற்றல்களை விட்டு அது அகலா நிலையாக, சிவநிலையிலிருந்து அது அகலா நிலையாக அச்செயல் என்பது தக்க வைக்கப்படுகின்றது. சித்தனே ஒரு புறம் ஓரிடத்தில் அது அவன் பிறப்பில் ஓரிடத்தில் அவன் புரிந்த செயல் அது நற்செயலாக இருந்தாலும் தீய செயலாக இருந்தாலும் அச்செயலின் வடிவம் என்பது தக்க வைக்கப்படுகிறது ஓரிடத்தில். அது நற்செயல் என்றால் அது புண்ணியமாக தக்க வைக்கப்படுகின்றது. தீய செயல் என்றால் அது கர்ம வினையாக அது தக்க வைக்கப்பட்டு பாவ நிலையாக அது தக்க வைக்கப்பட்டு காக்கப்படுகின்றது. சித்தனே அது அவன் மூலமாக, அது அவன் கர்ம வினையின் மூலமாக அவன் வினையே அவன் வினையை காத்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் அதற்கு ஒருபுறம் ஓர் விடையை நிறுத்தி, மறுபுறம் அவ்வாறு அவன் பிறவி எடுத்து மறுபடி மறுபடி பிறவி எடுத்து அவன் பூர்வ ஜென்ம வினைகளின் கர்ம வினைகளின் பால் அவன் முன்னோர்கள் மூத்தோர்கள் புரிந்த நற்செயல்கள் நல் கைங்கரிய நிலைகளால் அவனுக்கு கொடுக்கப்படுகின்ற அத்தகைய பாவங்களிலிருந்து விடுபடுகின்ற தன்மைகளால் அவனுக்கு கொடுக்கப்படுகின்ற புண்ணிய நிலைகள் ஒருபுறம் காத்து நிற்கின்றன. இதற்கு இடையில் நடந்து கொண்டிருப்பதே மானிட வாழ்வு என்பது. அது அப்புண்ணியம் எத்தகைய காலத்திற்கு அவனுக்கு இத்தகைய கலியுகத்தில் உதவி புரியும், பின் எத்தகைய சூழலில் அத்தகைய பாவ நிலை என்பது முன்னெடுத்து வைக்கப்படும் என்பது கணக்கிடப்படுகின்றது என்கின்ற சூட்சமம் பிரபஞ்ச மகா சபையில் அமர்ந்து கொண்டு ஆசி கேட்டு சித்தனோடு அமர்ந்திருக்கின்ற சீடர்களுக்கும் புரியும், சித்தனும் அறிய தெரிய புரிய வரும் என்றும் அகத்தியன் யாம் கொடுக்கின்றோம் இத்தகைய விடைதனை சித்தனே. இந்நிலை அவன் புண்ணிய பாவங்களுக்கு இடையில் அவன் வாழ்கின்ற வாழ்வு என்பது எந்நிலையில் முடிவடையும் என்கின்ற சூட்சமம் என்பது அது அவனே அறியாத சூட்சமம். அது அவன் பால் அவன் பொருட்டு அவன் காலங்களிலும் அத்தகைய பாவத்திற்குரிய விடைகளை பெற முடியும். அவன் பால் அவனை தொடர்ந்து வருகின்ற அவன் வாரிசு நிலைகளுக்கும் அது தொடர முடியும். அவனை அடைகின்ற அத்தகைய பூர்வ ஜென்ம கர்ம வினையால் அவனை அடைகின்ற அத்துணை உறவுகளுக்கும் அத்தகைய பாவங்கள் சென்றடையும் என்றும் அகத்தியன் யாம் இதற்குரிய விடைதனை கொடுத்து தான் தன் சிந்தையில் அகம்பாவம் அகத்திற்குள் அகம் பாவம் தனை கொண்டு தான் ஆற்றுகின்ற அத்தகைய தீய செயலை முன்னெடுக்காது எவரோடும் அமர்ந்து கொண்டு தன்னிடம் இருக்கக்கூடிய அகம்பாவ நிலைதனால் தன்னுடைய திருவாய் மூலமாக கூறுகின்ற அத்தகைய பொய்களால் சூழப்பட்ட மெய்யில்லாத வார்த்தைகளின் மூலமாக பெறுகின்ற பாவ வினைகளும் அவனை அவ்வப்பொழுது வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது என்றும் அகத்தியன் யாம் தெரிவிக்கின்றோம் சித்தனே. அத்தகைய ஒட்டுமொத்த சேர்க்கப்படுகின்ற பாவங்கள் என்பது அவனை ஓர் நிலையில் அது ஓர் பிணியாகவோ அல்லது அவனுடைய உறவுகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய பிணியாகவோ அது அவனை சார்ந்து அவனுடைய நிம்மதிதனை கெடுக்கின்ற அத்தகைய நிலைதனை கொடுக்கும். இதற்கும் இறைக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை என்கின்ற நிலையை பிரபஞ்ச மகா சபையறியும் சபையறிந்த மாண்பறிந்த சித்தனுடைய சீடர்களுக்கும் அறியும் என்று அகத்தியன் யாம் தெரிவித்துக் கொண்டு இதன் சூட்சமம் இதன் தொடர்ச்சி என்பது அகத்தியன் உரைத்து கொண்டே செல்லலாம். ஒரு வழி தொட்டு ஒரு வழி தொட்டு வாழையடி வாழையாக தொடர்பு தொடர்கின்றவாறு அவனவன் கர்ம வினை அவனை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது, நல்வினையும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எவ்வினை அவ்விடத்தில் ஜெயிக்கின்றதோ அவன் தன் இல் வாழ்வில் இகலோக வாழ்வில் கலியுகத்தில் அவ்வாழ்வினை நல்வாழ்வாக மாற்றி இகலோகத்தில் பரலோக நிலையை அடைகின்ற அத்தகைய நிலைதனை இகலோகத்தில் வாழ்கின்ற அத்தகைய நிலையின்பால் நிலையிலேயே அவன் அடைய முடியும் என்றும் அகத்தியன் யாம் அது போன்ற நிலைதனை பறைசாற்றுகின்ற அற்புதமான ஆற்றலினை வழங்குவது இத்தகைய பிரபஞ்ச மகா சபை மூலமாகவும் என்றும் அகத்தியன் யாம் தெரிவிக்கின்றோம் சித்தனே. யாம் சுழல் முறையில் கூறிக்கொண்டிருக்கின்ற இத்தகைய வார்த்தைகள் என்பது ஒன்றோடு ஒன்றாக தொடர்பு படுத்தப்படுகின்றது. கர்ம வினையும் இகலோக வாழ்வும் புண்ணியமும் பரலோக வாழ்வும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டவை. அத்தொடர்பை எவன் எத்தகைய காலங்களில் அறுக்கின்றானோ அவன் நல் தொடர்பின் மூலமாக, நல் சிவ ஆசான் தொடர்பின் மூலமாக, நல் சிவ சித்த சபைகளின் தொடர்புகளின் மூலமாக அவன் இகலோக நிலையில் இருந்த பொழுதும் பரலோக நிலையினை உணர்ந்து கொள்கின்றான். தன் இகலோகத்தில் தனக்குரிய கடமைகள் அவ்வப்பொழுது அவனுக்கு நிறைவுறுகின்ற பொழுது அவன் முழுமையாக பரலோக நிலைதனை தன் ஆன்ம நிலையில் அடைவது சாத்தியம். இது சத்தியம் என்று அகத்தியன் யாம் உணர்த்துகின்றோம் சித்தனே. இது நீ தொடுத்த வினாவிற்குரிய விடைகளுக்குள் யாம் செல்வது என்பது சிறிதளவே என்றும் இதன் விடைகள் தொடர்ச்சியாக நீண்டு கொண்டே இருக்கும். சற்சங்கத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு விடைக்குள்ளும் வினா எழுந்து கொண்டிருக்கும். நாம் கூறிய விடை சித்தனுக்கு திருப்திகரமாக இருந்ததென்றால் அகத்தியனிடம் மறுவினா தொடுக்கலாம் என்றும் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
இது பெருங்கடல் போல ஆழமான சூட்சமங்கிறது தெரியும். இதோட விரிவாக்கமும்.